எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கோ இல்லை சொந்தக்காரங்களுக்கோ என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி விடுங்க. இன்றைக்கான தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நூறு ரூபாய் லட்ச ரூபாயை வசியம் பண்ணி இழுத்து வரும். வெள்ளிக்கிழமையில் சுக்கிரன் ஹோரையில் பணத்துடன் இதையும் சேர்த்து வையுங்கள், பணக்கார யோகம் கடன் அடையும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இந்த பணக்கார யோகம், கோடீஸ்வர யோகம், திடீர் அதிர்ஷ்டம், ராஜயோகம், விபரீத ராஜயோகம், இது எல்லாமே ஒரு நல்ல ஒரு வார்த்தைகள், பாசிட்டிவான ஒரு வார்த்தைகள். பணம் பெருகும், பணம் பெருகிக்கொண்டே செல்லும், கடன் அடையும், வறுமை நீங்கும், இது எல்லாமே நம்ம வீட்டில் எப்பவுமே உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. நம்ம வார்த்தைகளாகப்பட்டது. இன்னொரு விஷயம் என் பிள்ளைங்களுக்கு சொல்லணும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு தினந்தோறும் மூன்று கிராம்பு எடுத்து வாயில் வச்சுக்கோங்க. வாயில் வச்சு அதை வந்து லைட்டாக ஒரே ஒரு கடி கடித்தா போதும். அதை கன்னத்தில், வலது கன்னத்தில் அடக்கிக்கிட்டு இந்த மகாலட்சுமி பீஜ மந்திரத்தை தொடர்ந்து நீங்கள் சொல்லிக்கிட்டே வாங்களேன், நிச்சயமாக சொல்கிறேன். அதே மாதிரி நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்களேன். அந்த ப அந்த கிராம்பாகப்பட்டது கன்னத்தில் அடக்கிக்கிட்டு அந்த எச்சில் உமிழ்நீர் இருக்கு இல்லைங்களா, அது வந்து அந்த க கிராம்பு மேலே பட்டு நம்ம நாக்கிலலாம் படும். அப்போ நீங்கள் எந்த வார்த்தை சொன்னாலும் பலிக்கும். எனக்கு இன்னைக்கு லட்ச ரூபாய் கிடைக்க போகிறது, எனக்கு இன்னைக்கு என் பணம் என்னிடம் திரும்ப வரப்போகிறது அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். என்னுடைய பிள்ளை என் பேச்சை கேட்பான், என் கணவர் என்னையே சுற்றி சுற்றி வருவார், இந்த வார்த்தைகள்லாம் நல்ல வார்த்தைகள். என் கணவர் என் பேச்சை தட்ட மாட்டார் அப்படின்றதெல்லாம் சொல்லி சொல்லி அந்த நீரை முழுங்குங்க. அந்த கிராம்பையும் மென்று சாப்பிட்லாம், எந்த ஒரு தவறும் வராது, சுகர் கட்டுப்படும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. கிராம்பு என்பது நல்ல ஒரு தங்கத்தை இழுக்கக்கூடிய தன்மை வாய்ந்தது. அந்த கிராம்பு மூன்று கிராம்பு வாயில் போட்டு மென்று நான் சொல்கிற மாதிரிலாம் சொல்லி பாருங்கள். உங்களுக்கு என்னென்ன பாசிட்டிவ் வேர்ட்ஸ் வருதோ எல்லாமே சொல்லுங்கள் அந்த கிராம்பை கன்னத்தில் வச்சுக்கிட்டு. இப்போ நான் ஒரு கண்ணாடி பவுல் எடுத்திருக்கேன். கண்ணாடி பவுல் தான் இதுக்கு வேணும், வேறு எதுவும் வேண்டாம். கண்ணாடி பவுல் இல்லை அப்படின்றவங்க கொட்டாங்குச்சி இருக்கு இல்லைங்களா, அதில் செய்யுங்க. அப்படி இல்லைன்னா பீங்கான் கிண்ணம் இருந்தால் செய்யலாம். இப்போ இன்னொரு விஷயம் உங்ககிட்ட காட்டுறேன். அது என்னென்னா வசம்பு. இந்த வசம்பு என்பது பணத்தை வசியம் செய்யக்கூடிய ஒரு பொருளில் ஒன்று. இந்த வசம்பை நம்ம எந்த மாதிரி பயன்படுத்துகிறோம் என்பது தான் இருக்குது. இப்போ இதை சுட்டு அதை இழைச்சி அதை நெத்தியில் அது கூட நான் ரெண்டு மூணு பொருள்லாம் போட்டு உங்களுக்கு வீடியோ போட்டிருந்தேன். அதையும் பிள்ளைங்க செஞ்சு பார்த்து நல்லது நடக்குதுமான்னு சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி இந்த ஒரு விஷயம் நம்ம செய்யும் பொழுது, இப்போ நம்ம ஒரு கோவிலுக்கு போகிறோம், போன உடனே போயிட்டு வந்த உடனே ஒரு சில நேரம் டக்குன்னு ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சிடும். நம்ம என்ன வேண்டணுமோ அது கிடச்சிரும். ஒரு சில நேரம் பார்த்திங்கன்னா நாளடைவு ஆகும். நம்ம போயிட்டே இருப்போம் அந்த கோவிலுக்கு. அந்த விஷயம் இந்த இந்த இப்போ நான் சொல்கிற இந்த தாந்திரிக பரிகாரம் கூட செஞ்சுக்கிட்டே இருங்க. செஞ்சுக்கிட்டே இருக்கும் போது தான் அதோடைய பலன் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இப்போ நான் என்ன பண்ணேன், அந்த கல்லுப்புக்குள்ளே வசம்பை ஒளிச்சு வச்சுட்டேன், யார் கண்ணுக்கும் தெரியாத வண்ணம். இப்போ இதை மாதிரி வச்சுட்டு வசம்பும் கல்லுப்பும் சேருமிடம் என்ன ஆகும் தெரியுங்களா? நல்ல ஒரு பண வரவை உண்டு பண்ணும் அந்த இடம். பாசிட்டிவ் வைப்ரேஷன் பரவும். இப்போது அடுத்தது ஒரு விஷயம் செய்ய போகிறோம். இது எப்போம்மா செய்யலாம்? நாளைக்கு சுக்கிரன் ஹோரையில் உட்காந்து செய்யுங்க. நைட்டு கூட செய்யலாம். எட்டு டு ஒன்பது சுக்கிரன் ஹோரை இருக்கு இல்லைங்களா? விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு திருக்கார்த்திகை தீபம் நாளைக்கு விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு கூட இதை நீங்கள் செஞ்சு வைங்க. நிச்சயமாக சொல்கிறேங்க, பணத்துக்கு பஞ்சம் இருக்காது. நாம் வைக்கிற இன்னைக்கு ஆயிரம் ரூபாயாக இருந்தால் நாளைக்கு லட்சம் ரூபாயாக அது மாறும். உதர் ஒரு உண்மையான உண்மை. இது நீங்கள் செஞ்சு பயன்பெற்ற பிற்பாடு எனக்கு சொல்லுங்கள். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, அந்த பேப்பர் ஒன்று மடித்து வச்சுருக்கேன். ஏன்னா நேரடியாக பணத்தை அதில் நம்ம உப்பு மேலே வச்சோம்னா உப்புலேருந்து தண்ணி வரும். அதுவும் இந்த மழை நாள் வேறு, தண்ணியே நல்லாவே வரும். அப்போ அந்த தண்ணி அந்த ரூபா மேலே படக்கூடாதுன்றதுக்காக தான் பேப்பர் வச்சுருக்கேன். பேப்பரை மீறி இல்லை ஒரு துணி போட்டும் வைக்கலாம், துணியை மீறி ஈரம் வரும். அதனால தான் இந்த பேப்பரை நாலாக மடித்து வெள்ளை பேப்பராக மடித்து வச்சுருக்கேன். அது மேலே நூற்றி ஒரு ரூபாய் இதை நம்ம வச்சிடணும். சரி, இது எங்கம்மா வைக்கணும்? நீங்கள் வந்து நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல கொண்டு போய் வைக்கணும்னு கூட அவசியம் இல்லை. உங்கள் வீட்டில் தென்மேற்கு மூலை தெரிஞ்சால் வைங்க. இல்லைன்னா அடுப்பங்கரை இருக்குது இல்லைங்களா, சமையலறையில் இதை ஒரு மூலையில் வைங்க. இந்த மாதிரி ஐஸ்வர்யமான பொருட்களை நம்ம சேர்த்து சேர்த்து வைக்கும் பொழுது, இப்போ பரிகாரம் செய்யுங்கன்னு சொல்லி நம்மளுக்கு சொல்கிறாங்களே, இப்போ ஒரு ஜோசியர்கிட்ட போனாலும் சரி, இல்லை வந்து ஒரு குறி பார்க்க போகிறவங்க அவங்களும் சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க, நிச்சயமாக உங்களுக்கு பலன் இருக்கும்னு. அந்த மாதிரி விஷயங்களில் ஒன்று தான் இதுவும். அதுக்கு மேலே மூன்று ஏலக்காய்களை வச்சுருக்கேன். இதுலேயும் இன்னும் ஒரு விஷயம் இருக்குது. நான் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு என் வீடியோவை நீங்கள் போட்டு விட்டுட்டு காதால் கேட்டால் கூட போதும். ஏன்னா நான் சொல்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன். இப்போ நான் உங்கள்கிட்ட காட்டுறது வந்து சுருள் பட்டை. இந்த சுருள் பட்டை என்ன ஆகும்னா சுருண்டுக்கும். இப்போ இது நீட்டு பட்டைன்றது ஒன்று, சுருள் பட்டைன்னு சுருண்டு இருக்கும். இது இதை மாதிரி நம்மக்கிட்ட பணம் சுருண்டு சுருண்டு நம்மக்கிட்டே வரணும் அப்படின்றத செஞ்சுக்கோங்க. அதே மாதிரி நான் கிராம்பு பரிகாரம் சொன்னேன் இல்லைங்களா, அந்த மூணு கிராம்பு தினந்தோறும் செஞ்சு பாருங்கள். நிஜமாக அம்மா நல்ல ரிஃப்ளெக்ட் இருந்ததுமா, நீங்கள் ப நீங்கள் சொன்னது நான் அந்த மூணு கிராம்பை போட்டு நான் ஒரு சில விஷயங்கள் சொல்லி பார்த்தேன், அது எனக்கு நடந்ததுமான்னு நீங்களே சொல்லுவீங்க பாருங்கள். எனக்கு அந்த கிராம்பு பரிகாரத்தை கண்டிப்பாக நீங்கள் செய் தினந்தோறும் பெண்கள் செய்யுங்க.
ஆண்கள் என் வீடியோவை பார்க்குறீங்கன்னு தெரியும், அவங்களும் இதை மாதிரி கிராம்பு பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. மூணு கிராம்பு எடுத்து கன்னத்தில் அடக்கிக்கோங்க. மென்று கூட முழுங்கலாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது தான் கிராம்பு. அடுத்தது அதுக்கு மேலே வந்து பச்சை கற்பூரத்தை வைக்கிறேன். இந்த பச்சை கற்பூரம் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் பணப்பெருக்கம் உண்டாகும். ஏலக்காய் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கே பணப்பெருக்கம் உண்டாகும். சுருள் பட்டை எங்கெல்லாம் இருக்குதோ அங்கே பணப்பெருக்கம் உண்டாகும். இதை வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, சுக்கிரன் ஹோரையில் சுக்கிரன் ஆதிக்கம் எங்கள் வீட்டில் அதிகமாக இருக்கணும், சுக்கிரனோட அனுக்கிரகம் எங்களுக்கு கிடைக்கணும். என்னப்பா உனக்கு சுக்கிரதசை அடிச்சிருச்சா அப்படின்னு கேட்குற அளவுக்கு என்னை வா வாழ்க்கையில் உயர்த்து, எனக்கு கடன் பிரச்சனை இல்லாமல் இருந்தாலே போதும், ரொம்ப நல்லதே நடக்கும். இந்த டைமில் கூட இது நீங்கள் செய்கிற டைமில் கூட மூணு கிராம்பை வாயில் கன்னத்தில் அடக்கிக்கோங்களேன். ஒரு ஒரு கடி மட்டும் கடிச்சிட்டு கன்னத்தில் அடக்கிக்கோங்க. அந்த சாறு அப்படியே வாயில் இறங்கும் இல்லைங்களா? அந்த நேரத்தில் இந்த இந்த மந்திரத்தை பீஜ மந்திரம்னு சொல்கிறது ஸ்ரீம்னு சொல்லலாம். இல்லைன்னா ஒரு உங்களுக்கு தோடாகஷ்டகம் மகாலட்சுமி அஷ்டகம் தெரிஞ்சால் நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீ பீடே ஸ்வரபூஜிதே சங்கு சக்கர ஹதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதேன்ற வார்த்தை உங்களுக்கு அந்த மந்திரம் ஃபுல்லாக தெரிஞ்சதுனாலும் சொல்லுங்கள். சு இல்லை சு எனக்கு அது தெரியாதுமான்றீங்களா? சுக்கிரன் போற்றி, சுக்கிரன் துணை, சுக்கிரன் துணைன்னு சொல்லுங்கள். நிச்சயமாக சொல்கிறேங்க, அந்த சுக்கிரன் ஆதிக்கம் நம்ம வீட்டில் இருக்கும், அதிகமாக பரவும். முடிஞ்ச அளவுக்கு வெள்ளி பாத்திரங்கள், வெள்ளி வெள்ளியிலான பொருட்கள், வெள்ளை பொருட்கள், அந்த மாதிரி மொச்சை இருக்கு இல்லைங்களா? மொச்சை வந்து கூட நாளைக்கு ம காலையிலே நீங்கள் செய்கிறதா இருந்தால் காலையிலே மொச்சை வேக வச்சு அதை பூஜை அறையில் வச்சு கும்பிடுங்க. ஆ கார்த்திகை தீபமாக இருக்கேம்மா, அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இருக்கா? அதெல்லாம் எதுவும் கிடையாது. நீங்கள் ஒரு மொச்சையை வேக வச்சு நீங்கள் அதை ஃப்ரிட்ஜில் இருந்து சாரி சாமி அறையில் வச்சிட்டிங்கன்னா கூட போதும். இதை நான் சொன்ன மாதிரி தென்மேற்கு மூலையில் வைங்க. அப்படி எந்த அந்த தென்மேற்கு மூலையெல்லாம் எனக்கு தெரியலமான்றீங்களா? சமையல் அறை வைங்க. அப்படி இல்லைன்னா பூஜை அறையில் வைங்க. பூஜை நான் பூஜை அறையில் தான் வச்சுருக்கிறேன், பூஜை அறையில் வைங்க. அதே மாதிரி இதுக்காக நான் இதை பண்ணுறேன் அப்படின்ற விஷயத்த சொல்லாதீங்க. ஏன்னா நம்மளுக்கு நூறு ரூபா லட்சம் ரூபாயை இழுத்து கொண்டு வரும், கடன் அடையும், தொழில் பெரு பெருக்கம் அடையும், தொழிலில் நல்ல விருத்தி கிடைக்கும். தொழில் விருத்தி அடையணும்னா சுக்கிரனை வணங்கணும்னு சொல்லுவாங்க, அங்காரகனை வணங்கணும்னு வாங்க. அது யாருன்னா முருகர் தான். முருகரை கும்பிட்டாலே தொழில் வளர்ச்சி உண்டாகும், ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு பண வரவு உண்டாகும், நல்லது மட்டுமே நடக்கும். இதை நீங்கள் வந்து எப்போ ரிமூவ் பண்ணணும்னு பிள்ளைங்க நல்லா அடுத்த கொஷின் கேட்பீங்க. இது ஒரு மூன்று நாள் நம்ம பூஜை அறையில் இருக்கட்டும். சனிக்கிழமை போய் ஞாயிற்றுக்கிழமை இரவு கூட உப்பு எடுத்து கரைச்சிட்டு மற்றதெல்லாம் பணம் வைக்கிற இடத்துல போட்டு வைங்க. நல்லது மட்டுமே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.